வணக்கம். நாம் அனைவரும் ஒவ்வொரு ஆண்டும் சுதந்திர தினத்தை பல்வேறு இடங்களில் பல்வேறு விதமாக மிகச் சிறப்பாக கொண்டாடி மகிழ்கின்றோம். அந்த சுதந்திர தினத்தை அன்று நாம் மகிழ்ச்சியோடு கொண்டாடுவதோடு மட்டும் அல்லாமல் இளம் தலைமுறையினருக்கு இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். இந்தியா சுதந்திரம் பெற்ற வரலாறு எத்தகைய புனிதமானது, அதற்கு பாடுபட்டவர்கள் யார் யார், அதிலும் மிக முக்கிய பங்கு வகித்த தேச தலைவர்கள் யார், அந்த தேச தலைவர்களினுடைய வாழ்க்கை வரலாறு, அவர்கள் பட்ட இன்னல்கள், அவர்களினுடைய துன்பங்கள், மற்றவர்களுக்காக மற்றவர்களின் நலனுக்காக நம் இந்தியா சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதற்காக அவர்கள் எவ்வாறு தன்னலமற்று இந்த நாட்டுக்காக பாடுபட்டார்கள் என்பதை அவர்களுக்கு நாம் கற்றுத்தர வேண்டும். இந்த இந்திய சுதந்திர போராட்டமானது நமக்கும் நம்முடைய இளைய தலைமுறையினருக்கும் கற்றுக் கொடுப்பது முதலில் அகிம்சை, தேசப்பற்று, நட்புணர்வு, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, தியாகம், கடின உழைப்பு, போராடும் குணம், முயன்றால் முடியாதது இல்லை என்ற ஒரு குணத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. தன்னலம் இல்லாமல் பிறர் நலம் பேணுதல். அதே மாதிரி இந்த சுதந்திரத்தை வந்து எண்ணற்ற தலைவர்கள் வந்து வழிநடத்தி சென்றனர். அந்த தலைமை பண்பு என்பது நமக்கு மிகவும் வியப்பாகவே உள்ளது. அந்த காலத்தில் சுதந்திரம் பெற வேண்டும் என்ற எண்ணத்தால் எப் எவ்வாறு வழிநடத்தினார்கள் என்ற தலைமை பண்பு, சுதந்திர வேட்கை, அதாவது இரவு பகல் சுதந்திரம் பெற வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தால் இரவு பகல் பாராமல் அவர்கள் உழைத்துள்ளார்கள். இந்த சுதந்திர காற்றை எதிர்கால சந்ததியினர் சுவாசிக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்துடன் போராடி சுதந்திரம் பெற்று கொடுத்த தியாகச் செம்மல்களுக்கும் நம் தேச தந்தைக்கும் வீர சிங்கங்களுக்கும் வீர பெண்மணிகளுக்கும் நம் அன்பான வணக்கங்கள் மற்றும் வீர நிறைந்த வாழ்த்துக்களை இந்நாளில் தெரிவித்துக் கொள்வோம்.